உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துறோம்னு வைங்களேன், திமுகவுக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அவங்க ரெண்டு நிமிஷத்தை இப்படி பண்ணிட்டு போகலாம், ரைட்?
ம்.
நான் திமுகவை சப்போர்ட்லாம் பண்ணலை.
ம்.
நீங்களே இன்ட்ரோவே என்ன கொடுத்தீங்க? திமுக எதிர்ப்பாளர்னு, சரியா?
ம்.
எனக்கு பிடிக்காத கட்சி திமுக.
ம்.
ஆனால் எனக்கு பிடிக்காது அப்படின்றது என்னோட டிஎன்ஏல இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
சங்கர் போன்றவர்களுக்கு அப்படி கிடையாது. ஸ்டாலினை போன்ற ஒரு எஃபிஷியன்ட் லீடரே கிடையாது இப்படின்லாம் பேசுனது சங்கர் தான்.
ம்.
அதே மாதிரி திமுக தான் வந்து முரசொலியில முன்பக்கத்துல இவருடைய பேட்டியெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் பண்ணாங்க, சரியா?
ம்.
இப்ப திடீர்னு ஒரு வருஷத்துல ஸ்டாலின் வந்து இதுவாயிட்டாரா? என்னை கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது என்னை பேட்டி எடுத்தாங்க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்துட்டாருனாக்கா என்ன பண்ணுவீங்க நீங்கன்ட்டு. ரப்ரி தேவிலாம் முதலமைச்சர் ஆகும்போது ஸ்டாலின் ஆகக்கூடாதா?
ம்.
ஆகலாம். ஆனால் தமிழகம் என்ன ஆகும்னு பேசுங்க. கிஷோர் சாமி விட்டுருங்க, நான் தனிநபர்.
எஃப்டிபி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
ஸோ கிஷோர், ஃபர்ஸ்ட்டு என்ன இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ், சவுக்கு சங்கர் உயிருக்கு ஆபத்து கோவை சிறையில் அவரே சொல்லியிருக்காரு.
ம் ம் நான் ரொம்ப நல்லவன், யார் சொன்னது நானே சொல்லிக்கிட்டேன்ற மாதிரி தான் இது.
ஸோ இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துறோம்னு வைங்களேன், திமுகவுக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அவங்க ரெண்டு நிமிஷத்தை இப்படி பண்ணிட்டு போகலாம், ரைட்?
ம்.
நான் திமுகவை சப்போர்ட்லாம் பண்ணலை.
ம்.
நீங்களே இன்ட்ரோவே என்ன கொடுத்தீங்க? திமுக எதிர்ப்பாளர்னு, சரியா?
ம்.
எனக்கு பிடிக்காத கட்சி திமுக.
ம்.
ஆனால் எனக்கு பிடிக்காது அப்படின்றது என்னோட டிஎன்ஏல இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
சங்கர் போன்றவர்களுக்கு அப்படி கிடையாது,
ம்.
சரியா? இப்போ ஒரு திமுக காரங்க, நீங்கள் ஹார்ட் கோர் திமுக காரங்க எடுங்களேன், அவங்க என்ன அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
கோவம் இருக்கும், வருத்தம் இருக்கும். அவங்க தலைமையே நான் தப்பாக பேசுகிறேன், அவங்க தலைமையே நான் வந்து விமர்சனம் பண்ணுறேன், கடுமையாக விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்ற கோவம் வருத்தம் இருக்கும். பட் அதை கடந்து எனக்கு எதிராக ஒரு வன்மம் இருக்காது.
ம்.
இந்த பட் சங்கருடைய இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நீ இந்த திமுக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும், ஸ்டாலினை போன்ற ஒரு எஃபிஷியன்ட் லீடரே கிடையாது இப்படின்லாம் பேசுனது சங்கர் தான்.
ம்.
அதே மாதிரி திமுக தான் வந்து முரசொலியில முன்பக்கத்துல இவருடைய பேட்டியெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் பண்ணாங்க, சரியா?
ம்.
இப்ப திடீர்னு ஒரு வருஷத்துல ஸ்டாலின் வந்து இதுவாயிட்டாரா? ஒண்ணுமே தெரியாத ஒரு நபர் ஆயிட்டாரா? அப்போ அப்படி அப்படி நீ உன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறாய் என்றால் எதற்காக மாற்றிக்கொள்கிறாய் அப்படின்றத விளக்கம் இருக்கணும்.
ம்.
இப்போ நான் சொல்றேன், மதுரை ஏர்போர்ட்ல ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரையும் சமமாக நிறுத்தணும் அப்படின்ற சதி திட்டத்திற்கு துணை போனது அண்ணாமலை.
ம்
அப்போவே அதை நான் பதிவும் பண்ணுறேன்.
ம்
உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கொண்ட ஒரு இளைய தலைமுறை தலைவராக நான் பார்த்தேன். ஆனால் நீங்கள் ஒரு கட்சியில் பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலம் உங்களை நிலைநாட்டிக்கணும் அப்படின்னு பார்க்குற ஒரு குரூர எண்ணம் கொண்ட ஒரு நபராக இருக்கீங்க. இல்லை அந்த எண்ணம் டெல்லிக்கு இருந்து நீங்கள் அதுக்கு துணை போகிறீங்க.
இல்லை, இந்த எண்ணம் திமுக யாருக்கும் இருக்காத?
இருக்கலாம், திமுகவுக்கும் இருந்திருக்கலாம், திமுகவுக்கு இருந்திருக்கலாம்.
அப்போ சக்ஸஸ்ஃபுல் பார்ட்டி தானே, ம்
ஏ சரியா? அப்போ நான் அதனால தான் திமுக எதிர்க்கிறோம். அப்போ அதே மாதிரி தான் இவரையும் இருக்கணும். அப்போ அப்போ நேரடியாக நம்ம வந்து நம்ம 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 கொண்டு போய் பேசுகிறோம். இப்போ நேரடியாக நீ பண்ணாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஸ்டாலின் போன்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு வாக்களியுங்கள்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஒன்றுமே தெரியல அவருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்கன்னா, இப்போ ஒன்றுமே தெரியாதவரை நீ எதற்காக மக்களிடம் சென்று இவருக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னாய்?
ம் ம்
என்னை கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது என்னை பேட்டி எடுத்தாங்க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்துட்டாருனாக்கா என்ன பண்ணுவீங்க நீங்கன்ட்டு. ரப்ரி தேவிலாம் முதலமைச்சர் ஆகும்போது ஸ்டாலின் ஆகக்கூடாதா?
ம்
ஆகலாம். ஆனால் தமிழகம் என்ன ஆகும்னு பேசுங்க. கிஷோர் சாமி விட்டுருங்க, நான் தனிநபர்.
ம்
என்ன தமிழகம் என்ன ஆகும், தமிழ்நாடு என்ன ஆகும்னு பா யோசிங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். சரியா?
ம்
அப்போது அந்த ஸ்டாண்டு ரொம்ப கிளியர்.
ம்
ஸ்டாலின் என்கிற அந்த நபருக்கு எதிரான ஸ்டாண்டு.
ம்
இவர் அப்படியா? அப்போ சவுக்கு சங்கர் என்ற நபர் ஸ்டாலின் தகுதி வாய்ந்தவர்னா மக்கள்லாம் கண்ணை மூட்டு ஓட்டு போட்டுடணும்.
ம்
அவர் இல்லை இல்லை அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னா ஒன்றும் தெரியாதுன்னு ஏற்றுக்கணும். இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை?
இல்லை, பட் ஆனால் அவர் எதிர்த்த இந்த காலகட்டம் டூ இயர்ஸ் காலத்தில் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தார். நீங்கள் கூட இவ்வளோ பர்சனல் அட்டாக்ஸ் திமுக மேலே பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல, அவ்வளோ அக்ரெசிவாக போய் இருக்காரு. அவரோட பேச்சுகள் எல்லாம் ரீச்சும் அதிகமாக இருந்துச்சு. ஒருவேளை அதனால தான் அவர் வந்து தாக்க இந்த மாதிரி முடக்கப்படுகிறார்னு பலர் சொல்லிக்கிறாங்க.
வம்சி வம்சி ரீச் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரீச் நீங்கள் அல்காரிதம் எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. இப்போ நீங்கள் எஃப்டிபி நடத்துகிறீங்க.
ம்
இப்போ எஃப்டிபி மாதிரி யூடியூப் சேனல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, பொலிட்டிக்கல் கண்டென்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா ஒரு சே ஒரு எண்பது சேனல்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ரைட்?
ம்
இப்போ எண்பது சேனல்ஸ் ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா இதில் நான் டெய்லி நான் சூஸ் பண்ணுறேன்னு வைங்க, ஒரு இருபது சேனல் நான் சூஸ் பண்ணுறேன். நீங்கள் கூர்ந்து கவனிக்கிறோம், அவருடைய இன்டர்வியூஸ் எல்லாம் பாருங்கள். அவருக்கு ஜால்ரா தட்டுபவர்களாகத்தான் அவர் தேர்வு செய்து அவர்களுடன் தான் அவர் எடுப்பார் இன்டர்வியூவே.
ஆமாம்.
உதாரணத்திற்கு ஃபோர்த் எஸ்டேட்னு ஒரு இது, அருண்மொழி நல்ல பையன், பட் ஸ்மிட்டன், அதாவது ஒரு கதாநாயகன் போல அவர் பார்க்குறீங்கன்னா அப்போ நீ பேட்டி எடுக்க லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அவர் பேசுறதுக்கெல்லாம் எஸ் எஸ்ன்னு பேசுகிறவன் நீ பேட்டி எடுத்தீங்கன்னா அப்போ நீ நீ பேட்டி எடுக்க லாய்க்கு இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்
இந்த மாதிரியான நபர்கள் தான் அவரை பேட்டி எடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸு who are all இவர் ஏதோ கதாநாயகன் போல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் பார்க்குற தப்புன்னு நான் சொல்ல வரல. பட் ஒரு நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ரங்கராஜ பாண்டியிட்ட பேட்டி எடுக்க முடியுமா இந்த மாதிரி?
முடியாது.
ஒரு இவர் பேர் என்ன, அந்த ஜீவசகாப்தன் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட இவர் பேட்டி கொடுக்க முடியுமா?
முடியாது.
ஒரு ஆசிஃப்ட்ட இவர் பேட்டி எடுக்க முடியுமா? பே பேட்டி கொடுக்க முடியுமா சங்கரால?
முடியாது.
முடியாது. ஏன்னா அவன் கவுண்டர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க கவுண்டர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நான் ரங்கராஜ் பாண்டேன்னு ஒருத்தரை மட்டும் சொல்லலை, நான் நான் சொல்கிறது வந்து from all spectrum, all thought ப்ராசஸில் இருக்கக்கூடியவர்களை நான் சொல்கிறேன்.
ம். ம், புரியுது.
இப்போ இவங்கள்ட்டெல்லாம் பேட்டி எடுக்க முடியுமா?
ம்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எக்கோ சேம்பரை கிரியேட் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒரு ஃபேன் கிளப் மாதிரி நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. ஏன்னா இங்கே இந்த எல்லா பொலிட்டிக்கல் சேனலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஒரு பன்னெண்டு லட்சம் பேர்லேருந்து பதினஞ்சு லட்சம் பேர், சரியா?
ம், ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
இந்த பதினஞ்சு லட்சம் தான் எல்லா இடத்துலையும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. மணியோட பேட்டியை பார்க்குறவங்க அதே தான், தமிழா தமிழா பாண்டியனோட பேட்டியை பார்க்குறவன் அவனே தான், என் பேட்டியை பார்க்குறவனே தான், சங்கர் பேட்டியை பார்க்குறவனே தான், மாரிதாஸ் பேட்டியை பார்க்குறவனே தான். இப்படி. ஏன்னா பொலிட்டிக்கல் கண்டென்ட்டுக்கு அவ்வளோதான் இது. இப்போ இந்த ஆல்காரதமை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து பேட்டி கொடுக்குறீங்கன்னு வைங்க, இல்லை அஞ்சு பேட்டி கொடுக்குறீங்கன்னு வைங்க, எங்கே பார்த்தாலும் your bombarding, carpet பாம்பிங்னு சொல்லுவோம். So your visibility is there everywhere. அப்போ இது என்ன ஆகிடுது, சங்கர் பேசுகிறாருப்பா, சங்கர் பேசுகிறாருப்பா அப்படின்னு அது எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. இவ்வளோதான். இதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமம். இப்போ இந்த மாதிரி மற்றவங்க பண்ணலையா அப்படின்னா ரெண்டு விஷயங்களால பண்ணாமல் இருக்கலாம். ஒன்று வந்து probably they don't have the resources. இப்போ இப்போ நான் என்ன எடுத்தீங்கன்னா, I don't think I should come and talk about ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசணும் அப்படின்னா அது அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு
கமர்ஷியலாக போக விரும்புகிறேன் நீங்கள்.
கமர்ஷியல்ன்றத விட அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
அப்போ அதை தெரிஞ்சு வைக்கணும்னா நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. அப்போ அதை எடுத்து படிச்சுட்டு தான் நீங்கள் வந்து பேசணும். சும்மா வாய்க்கு வந்து அதை பேசிட்டு போகலாமே, யார் வேணாலும் பேசலாமே. அது என்னால் முடியாதுன்றதுனால தான் நான் போகிறதே கிடையாது. ரொம்ப லிமிட் பண்ணிவிடுவேன். ரொம்ப கம்மியான இன்டர்வியூஸ் தான். It does not mean we don't exist.
ம்.
நீங்கள் பீக் கொண்டு போயிட்டு இது மாதிரி கீழே விழுந்தவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்க முடியும். ஒரு காலத்தில் சோஷியல் மீடியாவில் பீக்கில் இருந்தவங்களாம் நீ எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் போனவங்களாம் இருக்காங்க. பிரேக் இல்லாத வண்டின்னு சொல்லுவோம். பிரேக் இல்லாத வண்டி அது என்ன யூஸ்? ஒரு வண்டிக்கு எதுக்கு பிரேக் பிரேக் இருக்குது, கிளச் இருக்குது, இதெல்லாம் ஏன் இருக்குது?
ம்.
That you should know where you have to pause, you should know where you have to go with some speed.
ம்.
அந்த ரெகுலேஷன் இதெல்லாம் ஏன் இருக்குது? இதெல்லாம் இல்லைன்றது தான். இது மாதிரி இல்லாமல் இருந்த தருணங்கள் எனக்கும் இருந்திருக்கு. I have evolved. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் பார்த்த கிஷோர் சுவாமி, நீங்கள் இப்போ பார்த்து பார்க்குற கிஷோர் சுவாமி, அது பிக் டிஃப்ரென்ஸ். ஏன் அப்படின்னா அப்போ நான் அந்த மாதிரி ஒரு பிரேக் இல்லாத வண்டியாக தான் இருந்தேன். தென் I am evolved. நீ இவால்வ் ஆகலை.
You continuing to be the same, அந்த பிரேக் இல்லாத வண்டி மாதிரி போயிட்டே இருக்கு, எல்லா மேலேயும் மோதுறது, எல்லா மேலேயும் இது பண்ணுறது. அதுக்கு ஏதாவது ஒரு பேசிஸ் இருக்கணும். பேசிஸே இல்லை.
இல்லை, இப்போது எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போது யூஸ்வல் இப்போது ரெண்டு வருஷம் முன்னாடி அரெஸ்ட் ஆகும்போது அங்கே வேனில் கூப்பிட்டு வரும்போது திமுக குடும்பம் என்ன மொத்தமாக கொலை பார்க்க பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு, ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை கொள்ளையடித்து கொண்டு இருக்குது அப்படின்றாங்க. இப்போ வந்து என்ன ஜெயிலேருந்து கொலை எனக்கு கொலை முயற்சி நடக்குது அப்படின்றாரு. ஆனால் மதுரையில் வர வரும்போது அமைதியாக வர்றாரு. குண்டாஸ் போட்ட அப்புறம் தான் ரியாக்டே ஆறாரு. ஏன் அந்த போன வாரத்தில் அவர் வேற ஏதோ ஹெல்ப் கிடைக்கும்னு பண்ணாரு, ஏன்?
ஆமாம், நான் எனக்கு வந்து தகவல் வந்து சிறைக்குள்ளேயே அவர் வந்து நீங்கள் சின்னவருக்கு ஃபோன் போடுங்க, அவர் தொடர்பு கொள்ளுங்க, அவர் தெரியுமா இந்த விஷயம், இப்படிலாம் கேட்டதாக தகவல். சரியா, இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தாத தகவல் தான். இதெல்லாம் வந்து they are beyond it. அதாவது எல்லா பக்கமும் நீங்கள் வந்து தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாம்.
ம்
பட் எல்லா பக்கமும் வந்து உங்களை வந்து நீ நீங்கள் வந்து உங்களுடைய நிழலுக்கே நீங்கள் நேர்மையாக இல்லைன்னு நீங்களேன், அப்போது அது அது எல்லாம் ஒரு இடத்துல க்ளோஸ் ஆகிடும், அந்த எல்லா டோர்ஸுமே.
ம்
அதுதான் இங்கே நடந்திருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ம்
See, you have never been, நீ நீ யாருக்கு நேர்மையாக இருந்திருக்க? அவரோட பர்சனலாக நான் போக விரும்பல, அது எனக்கு தேவை கிடையாது. மற்றபடி சொல்கிறேன், உன் கூட உன் கூட பயணித்த யாருக்கு நீ நேர்மையாக இருந்திருக்க?
இல்லை, பொலிட்டிக்கலாக அவர் யாருமே
யாருக்குமே நேர்மையாக இருந்தது கிடையாது. பல பேர் கெரியரை ஸ்பாயில் பண்ணியிருக்க, பல பேர் வாழ்க்கையே அழிச்சிருக்க. சரியா, நீ ஒரு பெரிய யோகியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அஃப்கோர்ஸ் உன்னுடைய மனித உரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. உன்னை அடிப்பதோ உன்னை துன்புறுத்துவதோ அந்த மாதிரி ஃபிசிக்கலாக துன்புறுத்துவதையோ நான் ஆதரிக்க போகிறதில்லை. ஆனால் நீ யாருக்காவது நேர்மையாக இருந்திருக்கியா? உன் வாழ்க்கையில் நீ யாருக்காவது நேர்மையாக இருந்திருக்கியா? நீ இருந்தது கிடையாது. அப்படின்னும் பொழுது இந்த டோர் எல்லா இடத்துலையும் க்ளோஸ் ஆகும்.
ம்
அதுதான் இங்கே நடந்திருக்கு. இதை நீ மாற்றி மாற்றி நீ பேசலாம், நீ மாற்றி மாற்றி சொல்லலாம். நான் என்ன கேட்குறேன்னா, இதே டிபார்ட்மெண்ட்டை வச்சு நீ எத்தனை பேருக்கு வந்து நீ பிரச்சனைகளை கொடுத்துருக்க? சாதாரணமாக சர்வசாதாரணமாக இவருக்கு எதிர்க்கிறது சொல்லக்கூடிய நபர்களை பார்த்து இவர் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? நாளைக்கு போலீஸ் வரும் பார்க்குறியா உன் வீட்டுக்கு அப்படின்னு.
இல்லை, இவரே போ இவரே ரெண்டு வாரம் முன்னாடி என்ன என்ன கைது பண்ணால் அதிமுக நிற்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு சோ சோசியல் மீடியாவில்.
அதிமுக நிற்கட்டும், வேற கட்சிகள் நிற்கட்டும், இப்போ சீமான் கூட ஆதரவாக பேசியிருக்காரு, இவையெல்லாம் நிற்கட்டும், அது அவங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக அவங்க செய்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன். நான் அதுக்கு மேலே போக விரும்பலை. நான் உன்னை வில்லனா கேரிகேச்சர் பண்ணுன்றதும் என்னுடைய வேலை கிடையாது. பட் நான் கேட்கறது என்னன்னா, நீ யாருக்காவது வாழ்க்கையில நேர்மையாக இருந்திருக்கியா? அப்போ இருந்தது இல்லை என்பு என்னும் பொழுது, அந்த குறைந்தபட்ச நேர்மை உங்ககிட்ட இல்லை என்னும் பொழுது, நீ நீ வந்து அவங்க யார் சப்போர்ட் பண்ணாலும் அது அரசியல்காரங்களுக்காக அதோட நின்று போயிடும்.
ம்
அண்ட் இன்னொன்று, உங்களை வந்து ஆறு மாசமாவே டிபார்ட்மெண்ட் வந்து உன்னை வந்து எப்படி அக்கௌண்டபிள் ஆக்குறது அப்படின்றதுக்கு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அளவுக்கு அதிகமாக பேசுகிற டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு டீம் வந்து உன்னை சப்போர்ட் பண்ணுது, அதை வச்சு தான் நீ ஆடுற, அதை வச்சு தான் உனக்கு அரசியல் எதிரிகள் அல்லது எதிர்கருத்து சொல்லக்கூடியவர்கள் இவங்க எல்லாரையும் காலி பண்ணது அதை வச்சு தான்.
ம்
இன்னைக்கு அது உனக்கே வந்து அது வந்து பிரச்சனையாக வந்து முடிஞ்சிருக்குன்னும் பொழுது உன்னை யார் நம்புவாங்க?